இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா தூய்மை மிகு மூவொரு கடவுள் பெருவிழா. இன்றைய சிந்தனை: மூவொரு இறைவனின் உறவில் வாழ்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 28, இறை சொற்றொடர்கள் 16 முதல் 20 முடிய. அன்பார்ந்தவர்களே, மூவொரு கடவுளின் பெருவிழா இறைவனின் ஒன்றிப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. தானாக இருப்பவர், தனித்திருப்பவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர், பெயரிட்டு அழைக்க முடியாதவர் என்றெல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கு அறிமுகமான இறைவனை தந்தை, மகன், தூயாவி என்ற கூட்டு குடும்பமாக இயேசு அறிமுகம் செய்து வைத்தார். உறவில் வாழ்வது ஒன்றே இயேசு அறிமுகம் செய்து வைத்த மூவொரு கடவுளின் இலக்கணம். நம் இறைவன் உறவுகளின் ஊற்றாக இருப்பதால் நாமும் உறவுகளுக்கு முதன்மையான முக்கியமான இடம் தர வேண்டும் என்பதே மூவொரு கடவுள் நமக்கு சொல்லித்தரும் பாடம். நாம் அன்றாடம் ஜெபிக்கும்போது மூவொரு கடவுளை நினைவு கூர்கின்றோம். மறைக்கல்வியில் மாணவர்களுக்கு மூவொரு கடவுளை பற்றி முதலில் சொல்லிக் கொடுக்கிறோம். திருப்பலியில் மூவொரு கடவுள் பெயரால் தொடக்கத்தில் வாழ்த்தும், நிறைவில் ஆசி பெறுகின்றோம். திருவருட்சாதனம் பெறும்போது மூவொரு கடவுளின் பெயரால் பெறுகின்றோம். நற்கருணை ஆராதனை தொடக்கத்தில் மூவொரு கடவுளை புகழ்ந்து முதலில் பாடுகிறோம். இறைமகன் இயேசுவின் திருமுழுக்கில் மூவொரு கடவுள் இணைகின்றன. அவரது பணி வாழ்வின் தொடக்கத்தில் பாலைவன ஜெபத்தில் இறை தந்தையோடு இணைகின்றார். அவரது பணி விருது வாக்கில் ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார் என்று தூய ஆவியார் துணை கூறுகிறார். அவரது பணி வாழ்வின் முழுமையே இறை தந்தையோடும் தூய ஆவியாரோடும் இணைந்து நல்லுறவில் செயல்படுகிறார். நிறைவாக சீடர்களையும் மூவொரு கடவுளின் பெயரில் பணி செய்ய அனுப்புகிறார்.
திருத்தூதர் பவுல் எழுதிய திருமுகங்கள் பலவற்றில் தொடக்கத்தில் மூவொரு கடவுளின் பெயரால் தொடங்கி மூவொரு கடவுளில் நிறைவு செய்கிறார். புனித பேட்ரிக் கிளாப வடிவ இலையை உருவகமாக காட்டுகிறார். மூன்று பகுதிகள் இணைந்து ஒரு இலையை உருவாக்குவது போல மூன்று இறையாட்கள் இணைந்து ஒரே கடவுளை உருவாக்குகின்றன என்பது அவரது கருத்து. புனித லயோலா இன்னாசியார் மூன்று இசையொலிகள் இணைந்து ஒரு ராகத்தை ஏற்படுத்துவது போல மூன்று இறையாட்கள் இணைந்து ஒரே கடவுளாக இருக்கின்றன என்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் படைப்பின் இறைவனை எகிப்திய அடிமையிலிருந்து மோசே வழியாக விடுதலை தந்த இறைவனை இதயத்தில் ஏற்று இஸ்ரேல் மக்கள் அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் பின்பற்றுங்கள் என்று மோசே குறிப்பிடுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மீட்பின் இறைவனை அனுபவித்து அவரது கட்டளையை ஏற்று பணி செய்ய சீடர்களாக்க மூவொரு கடவுளின் பெயரில் திருமுழுக்கு கொடுக்க இயேசு சீடர்களை அனுப்புகின்றார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்துவ பவுல் தூயாவின் சிறப்பை கூறுகிறார். தூயாவியானவர் இயக்கப்படக்கூடியவர், தூயாவியானவர் சான்று பகர்பவர் என்று தெளிவாக குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம் இறைவன் உறவுகளின் ஊற்றாக இருப்பதால் நாமும் உறவுகளுக்கு முதன்மையான முக்கியமான இடம் தர வேண்டும் என்பதே மூவொரு கடவுள் பெருவிழா நமக்கு சொல்லித்தரும் உன்னதமான பாடம். உறவுகளை வளர்ப்பதை விட செல்வம் சேர்ப்பது, புகழ் தேடுவது, அறிவியலின் உதவியோடு இவ்வுலகை வெல்வதாக எண்ணி இயற்கை சீரழிப்பது போன்ற செயல்களுக்கு முதலிடம் கொடுக்காமல் மனித உறவுகளுக்கு ஏனைய உயிரினங்களுடன் கொள்ள வேண்டிய உறவுகளுக்கும் முதலிடம் வழங்குவோம். மூவொரு கடவுள் தன்னிலே ஒன்றிப்பின் கடவுளாக இருப்பது போல நாமும் நம்மிலும் மூவொரு கடவுளிலும் ஒன்றித்திருப்போம். எப்போது ஒன்றித்து வாழ்வதே கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளம் என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த உலகம் என்பது ஒரு அழகான குடும்பம். உலகம் என்ற குடும்பம் உறுதியாக அமைய வேண்டுமென்றால் நமது ஒவ்வொரு குடும்பத்திலும் பாசமும் பரிவும் மன்னிக்கும் தன்மையும் மேலோங்கி இருக்க வேண்டும். கடவுள் தன்மை கொண்ட மூன்று ஆட்கள் ஒரே கடவுளாக அன்புற்று வாழ்வது போன்று நாமும் நம் குடும்பங்களை அன்புடன் வாழ வேண்டும்.
மூவொரு கடவுள் நம் குடும்ப வாழ்வின் ஒற்றுமைக்கு மாதிரி. தந்தை, மகன், தூய ஆவி என மூன்று வெவ்வேறு ஆட்களாக இருந்தாலும் மூவொரு கடவுள் என்ற குழுமத்தில் எப்படி ஒன்றாக செயல்படுகிறார்களோ அதேபோல நாம் திரு அவை என்னும் குழுமத்தில் கிறிஸ்துவின் ஒரே மறையுடலாக ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். நிறைவாக, நம் கடவுள் தனிமையில் தனித்திருக்கும் அல்லது தனித்து இயங்கும் கடவுள் அல்ல. மாறாக கடவுள் ஒரு கூட்டு உறவாய், குடும்பமாய் நமக்கு அறிமுகமானார். உறவே இறைவனின் உயிர் நாடி. கடவுள் என்னும் அச்சில் உருவாக்கப்பட்ட நாம் நம்முடைய உறவுகளில் நாமும் கடவுளும் பிறரும் இணைந்த குடும்பமாக வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் மூவொரு கடவுளின் உறவை புரிந்து பிறரோடு நல்லுறவில் வாழ்கின்றேனா? ஒன்றித்து வாழும் வாழ்வை விரும்பி செயல்படுத்துகின்றேனா? மூவொரு கடவுளின் துணையோடு இணைந்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மூவொரு கடவுளின் உறவை சரியாக புரிந்து கொள்ளவும், ஒன்றித்து வாழும் மனநிலை வளர்த்து கொள்ளவும், மூவொரு கடவுளின் துணையோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.